தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்துள்ளது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் இதுதான் விடியல் ஆட்சியா என மக்கள் கேட்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் குளறுபடிகள் உள்ளது, இது கண்டிக்கத்தக்கது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் டில்லி அவர்களது இல்ல திருமண விழா செங்குன்றம் வடகரையில் நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு நிவேதிதா தினேஷ் மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தி அனைத்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் பேசி கட்சியில் உரிய பதவி விஜய பிரபாகரனுக்கு வழங்கப்படும் என்றும் தமிழகம் முழுவதும் படுகொலைகள், கொலை, கொள்ளை, பலாத்காரம் என சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தமிழகம் கேள்விக்குறியாக உள்ளது. பள்ளிகளில் போதை கலாச்சாரம் அதிகரித்து உள்ளது, அதை கண்டு கொள்ளாத ஆட்சி நடைபெறுகிறது என்றும் மழை வெள்ளத்தில் எதிர்கொள்ள தொலைநோக்கு திட்டம் இல்லை, தமிழகத்தில் அனைத்து சாலைகளும் மோசமான நிலையில் உள்ளது, போதை கலாச்சாரம் அதிகரித்துள்ளது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் இதுதான் விடியல் ஆட்சியா என மக்கள் கேட்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் குளறுபடிகள் உள்ளது, இது கண்டிக்கத்தக்கது, துணை முதல்வருக்கு யாரோ எழுதி கொடுப்பதை பார்த்து படிப்பதில் குளறுபடி தடுமாற்றம் உள்ளது என்றும் தேர்தலுக்காக வாக்குறுதி அளித்துவிட்டு வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததும் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லையே, வேலைவாய்ப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதில் LK Sudhish, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தசாரதி, நல்லதம்பி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லியிருக்கேன், செயற்குழு பொதுக்குழு கூட்டி அனைத்து மூத்த நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் பேசி அவருக்குரிய பதவி நிச்சயமாக அறிவிக்கப்படும். நேத்து நான் வந்து டாக்டர் பாலாஜி அவர்களுடைய கத்தி குத்துக்காக நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு பல இடத்துல தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் படுகொலைகள், பலாத்காரங்கள், கொலை, கொள்ளை என்று சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்து இன்றைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பள்ளிக்கூடங்களில கூட இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, அது மட்டும் இல்லாம போதை கலாச்சாரம், ஆசிரியர்களை மாணவர்களை குடிக்கு பழக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் வாய் வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றாம ஒரு ஆட்சியை தான் இந்த நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மழை வரப்போது, எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லை. வர வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க, எந்த அளவு சாலைகள் மிக மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. வரப்போகின்ற மாபெரும் வெள்ளத்திற்கு, மழைக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு.